இப்போ கும்பத்திற்கு கிரகத்தெல்லாம் ஒதுக்கி வச்சிருவோம், வெறும் கட்டத்தை வச்சு பலன் சொல்லுவோம் சாமி.
கிரகமே வேண்டாம், அவ்வளோதான். இலக்கியத்திலும் இலக்கணத்திலும் ஜோதிட அகராதியில் ஒரு அற்புதமான ஆத்மா எதுனா கும்பம் தான். என்ன படிக்கலாம்னா வாழ்நாள் பூரா வருமானம் வர்றதுக்கு உண்டான வழியத்தை நம்ம காட்டணும். இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவன் வந்து நான் என்ன எஜுகேஷன் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டான்னா, நான் மொதல் ஃபஸ்ட்டு சொல்கிறது, இந்த இடத்துல வந்து நான் கும்பராசி, நான் கஷ்டப்படுறேன், அதெல்லாம் பண்ணக்கூடாது. நீ லக்கணமா கும்பலக்கணமா ரகசியமாக ஏதாவது சேர்த்து வைக்கிறேன்னு வைங்க, அது டெபாசிட் பண்ணான்னு வைங்க, கைக்கே வராது. இந்த மூணாம் இடம்ன்றது நெருப்பு ராசி, சரராசி. ஆனால் அது சகோதர ஸ்தானமாக இருக்குது. அப்போ கும்பத்தில் பிறந்தவர்கள் ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை சிறப்பாக பண்ணி முடிக்கணுன்றதுல இவங்களுக்கு நிகர் இவன் தான். பெரிய படிப்பாளின்லாம் இல்லை, ஆனால் நல்ல மனுஷன். தன் உடன் பிறந்தவருடைய குழந்தைகளை விட்டு கொடுக்கவே மாட்டான். அப்படி ஒரு அன்பு பாசம் இவன்கிட்ட இருக்கும். இது ரெட்டப்பட ராசி, 2 குழந்தைகள் உண்டு. பட் இதில் என்ன வேடிக்கைன்னா,
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
வணக்கம் செந்தில்,
ஐயா 12 கட்டத்திற்கான பலன்கள் பட்டே கிளப்பு அருமையாக போகுது.
நல்லா போகுது. அதான்
மக்கள் பார்க்குற மக்கள் அனைவருமே சந்தோஷமாக பார்க்குறாங்க. என்ன ஒரு சில கமெண்ட்ஸ் வருது, அதை உங்கள்கிட்ட கேட்க நினச்சேன்.
எனக்கு என்ன,
இது ஆண்களுக்கா பெண்களுக்கா? இவர் என்ன ஆண்களுக்கு மட்டுமே சொல்கிறார், பெண்களுக்கு சொல்வதில்லையேன்றாங்க.
அதெல்லாம் கிடையாது. பெண்களும்
இல்லை லக்கணத்திற்கா ராசிக்கா?
ராசிக்கான்னு சொல்லுவாங்க,
ராசிக்கா அப்படின்னு ஒரு சில சந்தேகம் படுறது. அதை நான் ஐயாட்ட கேட்கணும். முதல் கேள்வி எதை கேட்டேன், இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே தானே?
எல்லாமே அதுதான்.
ரைட்டு.
இதில் ஆண் பெண் பேதமெல்லாம் இல்லை. இதில் என்னென்னா, இந்த ராசியை வந்து அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, ஆண் பெண் ராசின்னு பிரிச்சிருக்காங்க.
நிச்சயம். ம்
இப்போ மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த 6ம் ஆண் ராசி, மற்றதெல்லாம் பெண் ராசி. இதை வச்சுருக்காங்க.
ம்
இப்போ ஒரு டாபிக் எப்படின்னா, பெண் ராசியில் பெண்கள் பிறப்பது அழகு அந்தஸ்து கொடுக்கும். ஆண் ராசியில் ஒரு ஆண் பிறக்கிறது சிறப்பு, அவனுக்கு ஒரு ஆண்மை அந்த தைரியம் இது கொடுக்கும் அப்படின்றது இந்த ஆண் ராசி பெண் ராசியில். ஆனால் ஒரு பெண் ராசியில் ஆண் பிறக்கிறதும் உண்டு, ஆண் ராசியில் பெண் பிறக்கிறதும் உண்டு.
ம்
அப்போ இந்த இடத்துல என்ன எடுக்கணும்? இப்போ தனுசு லக்கணம் வந்து ஒரு ஆண் ராசி. ஏன் தனுசு லக்கணத்தில் பெண்கள் பிறக்கக்கூடாதா? அப்போ அப்படி பெண்கள் பிறந்தாலும் அந்த ஆண்குரிய அந்த ஒரு கம்பீரம் அந்த தன்மையில் அதுக்குரிய செயல்பாட்டுக்கெல்லாம் அவங்கள கூட்டிகிட்டு போகும், அதை செய்ய வைக்கும். அதான் ஆண் ராசி.
ம்
அப்போ இவெல்லாம் வந்து 10 ஆம்பளைக்கு சமம்டான்னு சொல்கிறோம்ல, ஒரு ஆண் செய்ய முடியாத காரியத்தை ஒரு பெண் செய்கிறீங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. அதே மாதிரி எவ்வளவு தான் தேஜஸாக இருந்தாலும் டே தைரியம் இல்லை ஒன்றும் இல்லை பேந்துரைப்பல சொல்கிறோம்ல.
ம்
கொச்ச வார்த்தையிலும் சொல்லுவாங்க சில நேரத்தில்.
ம்
என்ன அப்போல்லாம் என்ன அர்த்தம்? அவன் ஆம்பளையாக பிறந்தாலும் அவனுக்குள்ள ஒரு ஒரு பயம், ஒரு கூச்சம், இந்த மாதிரி இருக்குல்ல.
ம்.
அப்போ இவங்களை கொண்டு போய் எப்படி ஆண்னு சேர்ப்பீங்க?
ம்.
அப்போ இந்த ஆண் ராசி பெண் ராசியை வந்து நம்ம இப்படி எடுத்துக்கணும்.
ம். ஏன்னா அவங்க கீழே கேட்குறதே கேட்குறாங்க. ஒரு ஆண்களுக்கு சொல்கிறாரா பெண்களுக்கு சொல்கிறாரா? பெண்களுக்கு ஏன் சொல்வதில்லை?
நல்லா ஏன் பெண்கள் இந்த இது எல்லாத்துக்குமே பொருந்தும்.
நான் பொதுவாக எல்லாத்தையும் சொல்கிறாரு. ஐயா கேட்குறேன்னு சொல்லிட்டு அதனால் கேட்டுட்டேன்.
அதில் சில பேர் சொல்லுவான், நீ ராசிக்கு சொல்கிறியா லக்கணத்துக்கு சொல்கிறியா?
அதுதான் அடுத்த கேள்வி. ம்.
இப்போ நம்ம சொல்கிறது என்னென்னா, இப்போ கும்பத்துக்கு போகும்போதே எடக்குத்தா உள்ளே வருவாங்க. என்ன ஒரு இதில் வந்து ஒரு பெரிய இதில் நான் பேசிட்டு வரும்போது ஒருத்தன் ரொம்ப விதா சொல்கிறேன், நான் கும்ப ராசி தானே, நான் லவ் மேரேஜில் ஏய் நான் லக்கணத்துக்கு தான் சொன்னேன்.
ம்.
இப்போ கும்ப லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிடுவோமே, இது ஆத்ம தோட்டத்தினுடைய வெளிப்பாடு. ராசி அப்படின்றது நீ எப்படி வாழ போகிறன்றதை காட்டக்கூடியது.
ம். ம்.
இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன கிடைக்கும். இப்போ ஒருத்தன் சதய நட்சத்திரத்தில் பிறந்துடுறான். சதயம் யார்? தாத்தா. இந்த திருவாதிரை சுவாதி சதயத்தில் ஒருத்தன் பிறந்துட்டான் அப்படின்னா அச்சு அசல் மாதிரி எங்கள் அப்பனுடைய தாத்தா அப்படியே வந்து பிறந்திருப்பான், மறுபிறப்புக்கு வந்திருக்கான்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
அப்போ இது கோட்பாடு. இவனுக்கு வந்து இந்த நம்ம சொல்லக்கூடியது ராசிக்கும் பொருந்துது அப்படின்னா நீ எடுத்துக்கோ.
ம்.
ஆனால் நான் சொல்கிறது லக்கணத்துக்கு தான் சொல்கிறேன்.
ம்.
உன் லக்கணம் என்னன்னு பார்த்து பிடிச்சிக்கோ இல்லையா?
ம்.
அதைத்தான் நம்ம சொல்லிக்கணும்.
ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிறது காலபுருஷத்துக்கும் ராசிக்கு தான், லக்னத்துக்கு தானா?
லக்கணத்துக்கு தான். லக்கணம் தான் மெயினு சார்.
ம்.
லக்கணம் வந்து சூரியன் சந்திரனும் இணைந்தது. ராசி என்பது உங்களுடைய தோட்டத்தினுடைய நிலை. இந்த இந்த லக்கணத்திற்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இந்த உலகத்தில் எந்தெந்தது எப்போ எப்படி எதனால் எங்கே உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன அடைய போறீங்கன்றதை காட்டுறது தான் ராசி. லக்கணம் உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, லக்கணத்தினுடைய புள்ளி அணுவிலும் அணுவான புள்ளி இருக்கே, அது உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உனக்கு வந்து நீண்ட ஆயுளோடு இருக்க தகுதி இருக்கா? பொருள் தேட தகுதி இருக்கா? கல்வி இருக்க தகுதி இருக்கா? சொந்த வீடு வாசல் வண்டி வாகன தகுதி இருக்கா? குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இருக்கா? திருமணம் செய்கிறதுக்கு தகுதி இருக்கா?
ம்.
அப்போ ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதர்கள், உயர்ந்த மனிதர்களுடைய நட்பு கிடைக்குமா? தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் உனக்கு கிடைக்குமா? கர்ம மேன்மை உண்டா? லாப மேன்மை உண்டா? அயனசேன போகம் உண்டா? இதையெல்லாம் வந்து இந்த லக்கண புள்ளியை தீர்மானிச்சிடும். அப்போ உனக்கு திருமணம் செய்யக்கூடிய தகுதி இருக்குன்னா அதுக்குரிய தசாபுத்தி, சந்திரனை வச்சு அந்த தசாபுத்தி வரும் இல்லையா, அந்த தசாபுத்தி அந்தர சூட்சுமத்தில் உனக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுக்கும். அதே இதில் ஒரு வண்டி வாங்க போகிற நாலாம் பாவம் உனக்கு இண்டிகேட் பண்ணுதுன்னா ஒரு தசா, ஒரு புத்தி, ஒரு அந்தரம், ஒரு சூட்சுமம், இந்த நாலாம் பாவத்தோடையும் 11ஆம் பாவத்தோடையும் உனக்கு வீடு வாசல் வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு போயிடும்.
ம்.
அப்போ 3 9 12 இண்டிகேட் பண்ணுதுன்னா உன்னை அந்த இடத்த விட்டு வெளிநாட்டு கூட்டிகிட்டு போக போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ உனக்கு இருக்கக்கூடிய அந்த தகுதியை எப்போது, எப்படி, எதனால், யாரால், எங்கே நீ அதை அடைவாய் அப்படின்றதான் ராசி. ராசியை வச்சு எடுக்கணும், சரியா?
நிச்சயம். ம்.
அப்போ ஒரு ஜென்ம லக்கணத்திற்கு ஜென்ம நட்சத்திரநாதன் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்போ அப்படி எடுக்கணும் கால்குலேஷன். அதை மட்டுமே நான் ஒரு இதாக சொல்கிறேன், அப்போ எடுத்துக்கிடுவோம்.
நிச்சயமா, நிச்சயமா. இப்போ கும்பத்திற்கு நம்ம கிரகத்தெல்லாம் ஒதுக்கி வச்சிருவோம்.
கிரகமே வேண்டாம், அவ்வளோதான்.
வெறும் கட்டத்தை வச்சு பலன் சொல்லுவோம் சாமி.
இப்போ கும்பம், இது காலபுருஷனுடைய 11ஆம் வீடு. சரியா? இப்போ லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? 11ஆம் இடம் என்பது எப்பயுமே லாபஸ்தானம். 11ஆம் இடத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, அபிலாசை அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அப்போ போன ஜென்மத்தில் அபிலாசை நிறைவேறாதவன் பூரா இந்த ஜென்மாவில் அதை அடையிறதுக்காகவே பிறக்கிறது தான் கும்பலக்கணம்.
ஓ! ம்.
புரியுதா? அப்போ இவனுடைய பூர்வ ஜென்ம வாசனை, பூர்வ ஜென்ம ஆசை, அதெல்லாம் இந்த ஜென்மாவில் அடையிறதுக்கு உண்டான பிறப்பு தான் கும்பலக்கணம். இப்போ கும்பலக்கணத்தினுடைய எது பார்த்தீங்கன்னா, இந்த ராசி மண்டலத்தில் ஜடராசி அப்படின்னு இருக்கு. ஜடராசி அப்படின்னா 2 ராசி ஜடராசி. துலாம் ஒரு ஜடராசி, ஆனால் அது சரராசி. இது ஸ்திரராசி, ஆனால் ஜடராசி.
ம்.
இப்போ இந்த ரெண்டுமே வித்தியாசப்படும். அது நகரும் தன்மையுடைய ஜடப்பொருள்களை துலாம் காட்டுவது, இது ஸ்திரமாக இருக்கக்கூடிய ஜடப்பொருளை காட்டுவது. சரியா? அப்போ ஸ்திரமாக இருக்கக்கூடியது எந்த இடம்?
ம்.
இப்போ இந்த நிலக்கதவு இருக்குது, இது ஸ்திரமாக இருக்கா?
ம்.
அப்போ இது அந்த இடத்துல ஸ்திர ஜடமாக வந்துடுதா? இதைத்தான் இந்த கும்பத்தை என்ன சொல்லுவான், குபேர வாசல் அப்படின்னு சொல்லுவான்.
ம்.
ஒரு வீட்டில் சரியான நிலைக்கதவு சரியாக வச்சுட்டாங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே செல்வம் தானாக வரும். அதுக்கு தான் இந்த இடத்துல குபேர வாசல்னு வச்சுருக்காங்க.
ம்.
பட்டு இதை என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு கலசமாக தான் வச்சுருக்கான். ஒரு கலசம், நல்லா போனீங்க, ஒரு கலசம். அந்த கலசத்தில் ஒரு மாவளையை வச்சு, ஒரு நூலை சுற்றி மாவளையை வச்சு, ஒரு தேங்காயை வச்சு, அதுக்கு ஒரு சந்தனங்குமம் வச்சுட்டிங்கன்னா அந்த கலசத்தை பார்த்த உடனே என்ன கலசம்னா கேட்பீங்க, நமஸ்காரம் பண்ணுவீங்க இல்லையா?
ம்.
அப்போ வணங்கத்தக்க மதிக்கத்தக்க ஒரு ஆன்மாவை இந்த இடத்துல கொடுக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அந்த கலசத்துக்குள்ளே தண்ணி இருக்குன்னு கண்டதாரு, தானியம் இருக்குன்னு கண்டதாரு, தங்கம் இருக்குன்னு கண்டதாரு, இல்லை ஒன்றுமே இல்லைன்னு கண்டதாரு. கும்பலக்கணத்துக்காரங்க நீங்கள் வெளியிலேருந்து கவனித்து பாருங்கள், அவங்களை கண்டுபிடிக்கவே முடியாது. அவன் என்ன செய்வான், 3 நாள் பட்டினியாக கிடந்தாலும் சரி இப்படித்தான் இருப்பான். வடை பாயசத்தை சாப்பிட்டாலும் சரி இப்படித்தான் இருப்பான், எதுவும் வெளியே காட்டிக்கிட மாட்டான்.
ம்.
இந்த பக்கம் ஜலராசிக்கு உண்டு. ஆனால் ஜலராசி என்பது மௌனி. இவன் அப்படி இல்லை, எல்லோருக்கும் பிரியமானவன். கும்பலக்கணத்துக்காரன் பாருங்களேன், எல்லாருக்கும் சிறந்த நண்பன். அவனுக்கு கும்பலக்கணத்துக்காரனை நண்பனாக கொண்டவன். நல்ல காரியத்தில் எல்லா காரியத்தையும் சக்ஸஸ் பண்ணிடுவான்.
ம்.
இவன் எல்லாத்துக்கும் துணை இருப்பான். அப்போ இந்த கலசம் இருக்குது. இந்த கலசம் நீங்கள் எந்த இடத்துல வச்சு அப்படி இப்போ ஒன்றும் இல்லை, புனிதம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஹோமத்தினுடைய நிலையிலையும் இந்த கலசத்தை வச்சு கோபுரத்துக்கு கொண்டு போகிறீங்க, கருவறை கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுறீங்க. ஆனால் அதே கலசம்தான் இறந்த ஆத்மா ஒரு சரீரத்தை நீர்மாலை என்ற இதில் கலசத்தை கொண்டு வந்து அந்த தண்ணியை தெளித்த உடனே தான் அது புனிதப்படுத்தி மண்ணுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. அப்போ புனிதம் என்ற சொல்லுக்கு இது அடிப்படையானது. அப்போ இந்த கலசம் இது வணங்கத்தக்கது. இவர்கள் இருக்கு இல்லை அப்படின்றத பற்றியே கவலைப்படாதவங்க. இவன் பாட்டு. ஆனால் இவனுக்கு என்ன வேணும், எப்போ வேணும் அப்படின்றது கொடுக்கறது இறைவன் செயல்.
ம்.
என்ன எந்த ரூபத்துலையும் சார் கும்பலக்கணத்துக்கு நிறைவு கொடுத்துரும் சார்.
ம்.
நம்ம குறை அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த இடத்துல வந்து நான் கும்பராசி, நான் கஷ்டப்படுறேன், அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் நீ பேசக்கூடாது. நீ லக்கணமா கும்பலக்கணமா உனக்கு இறைவன் செய்வான். ஏன்னா சனி பகவானுடைய மூலத்திரி உணவு வீடே இதுதான்.
ம். ம்.
சனி பகவானுடைய மூலத்திரி உணவு வீடு இது. இந்த இடத்துல தான், இந்த இடத்துல அவிட்ட நட்சத்திரம் இருக்குது, 2 பாதம். சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம் 4 பாதம், குருவோட நட்சத்திரம் 3 பாதம் இருக்குது சார்.
2 3 பாதம். ம்.
இதனுடைய அற்புதமே வேறு சார். அப்போ இந்த இடத்துல முழுமை பெற்ற நட்சத்திரம் எது? சதய நட்சத்திரம்.
ம்.
அப்போ இவன் எதில் வர்றான்? இவனுடைய முன்னோர்களுடைய பிறப்பின் மூலமாகவும் இவன் வரலாம், முன்னோர்களே மறுபிறப்படுத்தும் வரலாம், அல்லது முற்பிறப்பில் நிறைவடையாத ஆசையை பூர்த்தி செய்வதற்காகவும் இந்த ஜென்மாவுக்கு வரலாம்.
ம்.
அப்போ இவன் என்ன செய்யணும்? குலதெய்வ வழிபாடை இவன் சரியாக பண்ணுறான், முன்னோர்கள் வழிபாடை சரியாக பண்ணுறான்னா இவன் வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை சார். இவனுக்கு எல்லாமே கிடைக்கும் சார்,
ம். ம். ம்.
எல்லாமே கிடைச்சிடும் சார். இது ஒரு காற்றாசி, ஸ்திர ராசி, சூறாவளியை போன்று. இதில் என்ன கூத்துனா, ஒரு இடத்துல சூறாவளி தோன்றுதுன்னு வைங்களேன், அப்படியே விண்ணளவு கூட்டிகிட்டு போயிடும், கொஞ்ச நேரத்தில் காணாமல் போயிடும் சார். அது மாதிரி தான் இவங்க வாழ்க்கையும் சில நேரத்தில் பாருங்கள் அப்படியே உயரத்தை கொண்டு போய் நிப்பாட்டும். சில நேரத்தில் என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு வந்து நிற்பாங்க. இந்த ஏற்றத்தாழ்வுகள் இதுக்குள்ளே உண்டு.
ம்.
ஆனால் இந்த இடத்துல தான் தன் அறிவை பயன்படுத்தணுங்க. தன் அறிவை பயன்படுத்தி தனக்கு தேவையானது அப்படின்றத இவன் எடுத்து வச்சிடும். அப்போ இயல்பாக ஒரு நல்ல ஒரு ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இது நிரந்தரம்னு சொல்லி இவன் நினைக்கக்கூடாது. இது சூறாவளி மாதிரி தான், ஏறும் இறங்கும். தென்றல் எப்படின்னா இதமான காற்று, அதை அப்படியே கொஞ்ச நேரத்தில் குளிர் வச்சுட்டு அப்படி போய்கிட்டே இருக்கும்.
ம்.
அதை நினச்சி நினச்சி சந்தோஷப்படலாம். ஆனால் சூறாவளி அப்படி இல்லை. ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஷெட்டு இருக்குன்னா அதை கழட்டிட்டும் போகும். சில நேரத்தில் இங்கே இருக்க தகரத்தை எங்கே வேணாலும் போடும், ஏறி இறங்கிடும். இந்த மாதிரி ஒரு நிலை வந்து இவங்களுக்கு உண்டு. ஒரு ஏற்ற இறக்கங்கள் இந்த கும்பத்துக்கு உண்டு. அதனால் கும்பலக்கணத்துக்கு என்னன்னா எப்போதும் வெளிக்காட்டி கொள்ளாத ஒரு நல்ல ஆத்மா, நண்பன் என்று சொல்லுவதற்கு இலக்கியத்திலும் இலக்கணத்திலும் ஜோதிட அகராதியில் ஒரு அற்புதமான ஆத்மா எதுனா கும்பம் தான்.
ம்.
சரியா? சனி பகவான் சொன்னோம்ல, இவனுடைய ஆயிலை இவனே தீர்மானிச்சுக்கிடுவான்.
ம்.
லக்கணம் இவனுடைய ஆயிலை இவனே தீர்மானிப்பான். அப்போ இந்த இடத்துல இவனுக்கு வெற்றி என்ற ஒரு சொல் எப்பயுமே இந்த கும்பலக்கணத்துக்காரன் வெற்றி அப்படின்னு சொன்னானா சரி அவனுக்கு சக்ஸஸ் அர்த்தம். இந்த வெற்றிக்கு இலக்கணமே கும்பம் தான் சார்.
ம். எம்ஜிஆர் சொல்ற மாதிரிலாம் சொல்றீங்க.
எஸ்,
ஆரம்பத்தில் வெற்றின்னு ஓடி வர்ற மாதிரிலாம் சொல்றீங்க.
அப்படியே தான் சார். இவன் வெற்றி அப்படின்னா சரி வெற்றி, இவனுக்கு சகலமும் வெற்றி.
ம்.
இந்த வார்த்தையை இவன் பயன்படுத்தலாம்.
ம்.
பட் இவனுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இரண்டாம் இடம் எது? மீனம். இந்த அதிபதி யார்? குரு.
குரு. ம்.
இவரே லாபாதிபதியாக வருவார்.
ஆமாம்.
ஆனால் இங்கே குடும்பாதிபதியாக இருக்கார். அப்போ இந்த குடும்பாதிபதினா இது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். அப்போ இதில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குன்னு வைங்களேன். தன் குடும்பம், தான் தேடுகின்ற பணம், தன் குடும்பத்திற்காக இவன் செலவழிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், செலவழிக்கணும். இது அவனுக்கு ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிடைக்கிற பணத்தை இந்த 12ஆம் இடம், இது காலபுருஷன் 12ஆம்ல 2ஆம் இடம் வருமானம், ரகசியமாக ஏதாவது சேர்த்து வைக்கிறேன்னு எங்கேயாவது போய் வச்சு டெபாசிட் பண்ணான்னு வைங்க, கைக்கே வராது.
ம்.
அப்போ பல இடத்துல ரகசியமான பணத்தை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி போய் வீணாக போனவன் பூரா இவன் தான்.
ம்.
ஆனால் தன் குடும்பம், தன்னுடைய குடும்பத்துக்காக செலவழிச்சும் போகிறான் பாருங்களேன். இதில் ஒரு வேடிக்கை பாருங்கள் சார். சுகபாக்கியாதிபதியாகி சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடம் இது. அப்போ தன் குடும்பத்தில், தன் உறவுகளுக்கு, தன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இவன் செலவழிக்க செலவழிக்க இந்த சுக்கிரன் சுகபாக்கியாது இல்லை, இவனுக்கு சுகபாக்கியத்தை தூக்கி விட்டுக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
இது ஒரு மர்மம். அப்போ இந்த இடத்துல அதே மாதிரி தான் இந்த இடத்துல பஞ்சமாதிபதி அட்டமாதிபதி புதன் வந்து நீச்சம் இல்லையா?
ம். ம்.
அப்போ பஞ்சமாதிபதி புதன் ஆசை, இந்த ஆசை என்பது அன்எக்ஸ்பெக்டடாக வரும்னு சொல்லி பேராசையோடு போய் பணத்தை இது பண்ணுறான் பாருங்க, அது இவனுக்கு ஒத்தே வராது.
ம்.
இவன் இந்த சீட்டு சிட்பண்டு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகவே கூடாது.
ம்.
போனானே இவன் பணம் லாக் தான். அப்போ விரயம் என்பது கிரயமாகலாம். இரண்டாம் இடம் 12ஆம் இடம் விரயம் என்பது கிரயம் என்பது என்னென்னா ஒரு சொபிஸ்டிகேட் லைஃப் தன் குடும்பத்துக்கு இவன்.
ம்.
ஆனால் ஒன்று, இவன் எக்காரணத்துக்கு ஒன்று பொய் சொல்ல மாட்டான் சார்.
ம்.
அதே மாதிரி ஒரு விஷயத்தை மறைக்க தெரியாது, ஓப்பன் ஹார்ட்டாக சொல்லிவிட்டு போயிடுவான்.
ம்.
அதில் நல்லது இருக்குது கெட்டது இருக்குது அதெல்லாம் யோசிக்கலை, அழகாக ஓப்பன் ஹார்ட்டாக பேசுவான். பேசிட்டு யோசிப்பான், இதை எதுக்கு சொன்னோம் அப்படின்னு சொல்கிறவரை யோசிக்க மாட்டான்.
ம்.
அப்போ இந்த இடத்துல இவனுடைய நிலைப்பாடு இது இரட்டைப்படை ராசி. ஆகையால் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு விதமான வழிகளில் வருமானம் வருவதற்கும் உண்டு. அதே மாதிரி இது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் என்பதால் இவன் வெளிநாடு சென்று பொருள் தேடக்கூடிய தகுதியும் அவனுக்கு உண்டு. அப்போ கும்பத்துக்கு இலகுவாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா நம்ம ஆளுகளுக்கு தான் உண்டு.
அது மீனம் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சொல்கிறீங்க.
மீனம் 12ஆம் இடம், இவனுக்கு 2ஆம் இடம் ஆகுது இல்லையா?
ம். ஆமாம், இவனுக்கு 2ஆம் இடம் ஆகுது.
அப்போ 2ஆம் இடம் வருமானம், 12ஆம் இடம் வெளிநாடு.
ம். ம்.
அப்போ வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு? உண்டு.
ம்.
அப்போ வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கும்போது இவன் அங்கே சுக்கிரன் உச்சம், வெல்த்தி லைஃப் ஆயிடுவான்.
இயற்கை.
அருமை.
சரியா? இதே தான் மூணாம் இடம். இந்த மூணாம் இடம்ன்றது நெருப்பு ராசி, சரராசி. ஆனால் அது சகோதர ஸ்தானமாயிருது. அப்போ கும்பத்தில் பிறந்தவர்கள் உடன் பிறந்தவர்கள் பாருங்க, இவன் கூட பிறந்த யாராக இருந்தாலும் சரி சார், அவன் நல்ல நிலைக்கு வந்துடுவான் சார். இவனுடைய அட்வைஸை இவன் வந்து உடன் பிறந்தவருக்கு அட்வைஸு சொன்னாலும் சரி, அல்லது அவன் வழி நடத்தினாலும் சரி, அவன் நல்லா வந்துடுவான். ஆனால் உடன் பிறந்தோரை வளர்த்து விட்டு பின்னாடி வந்து இவன் நல்லா செஞ்சேன், எனக்கு இதெல்லாம் பண்ணவே மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லி ஏங்குறாங்க பாருங்க, அது இவன் தான். ஏன்னா லக்னாதிபதி சனியே போய் நீச்சமாகக்கூடிய இடம் தான் அது. ஆனால் அது காலபுருஷனுக்கு லக்கணம். இவன் டாப்புக்கு உங்கள் கூட பிறந்தவன் பூரா நல்லா வந்துடுவான், இவன் அதுக்கு உறுதுணையாக இருப்பான். அப்போ சில நேரத்தில் கோவப்படுவான், சில நேரத்தில் இறக்கமும் ஜாஸ்தியாக இருக்கும், சில நேரத்தில் வேகமும் ஜாஸ்தியாக இருக்கும் இவனுக்கு. ஆனால் எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுக்கிறவன் யாருன்னா கும்பலக்கணத்துக்காரன்.
ம்.
அதனால தான் இவன்ட்ட ஐடியா கேட்குறது. ஏன்னா என்னப்பா இதை இப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னா சரி, வித்தின் செகண்டில் வந்து ஐடியா சொல்லுவான், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அப்படி ஒரு ஐடியாக்காரன். அதே மாதிரி அந்த நெருப்பாக இருக்கான்டா அப்படின்னு சொல்ல முடியா, வேலை செய்கிறதுல மண்ணைங்க. ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை சிறப்பாக பண்ணி முடிக்கணுன்றதில் இவங்களுக்கு நிகர் இவன் தான். அதே மாதிரி பயணங்கள், அதாவது இந்த மூமெண்ட்ஸ்லேயே இருப்பாங்க சார் இவங்க. ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. எங்கேயாவது வீட்டில் ஒரு கொஞ்ச நேரம் தங்குறா ஒரு வேலை இருந்து ஓடி போயிடுவாங்க. அப்போ அடிக்கடி பயணங்கள் அப்படின்றது இவனுக்கு இருக்கும். இவன் சிந்தனை அலாதியானது. சிந்தனையினுடைய, அதாவது இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இது ஒரு நெருப்பு ராசி, சரராசி, ஒரு சிந்தனை சிற்பி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா,
ம். ம்.
அவன் இவன் தான். அருமையாக சொல்லுவான். நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக அவன்கிட்ட போனீங்கன்னா அவன் அதே விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல வருவான். அதான் கும்பலக்கணத்துக்காரன்.
ம்.
யூகி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த யூகி அவன்கிட்ட இருக்கும். நல்ல செயல்திறன் உடையவன்.
நீங்க சொல்றத பார்த்தா அதுவே நம்ம ராசிக்கும் கொஞ்சம் பொருந்தி பொருந்தி தான் வருது நெறைய விஷயங்கள்.
ஆமாம், ராசிக்கும் பொருந்தும்.
ஆமா.
ராசிக்கு பொருந்துனா எடுத்துக்கோங்க, இல்லையா கமாண்டில் வந்து நான் ராசி இறக்கியது இல்லையேன்னு சொல்லப்படாது.
ஆ.
நீ லக்கணமா கும்பலக்கணமா நான் சொல்கிறது பூரா உனக்கு உண்டு.
ம். நிச்சயமா. நிச்சயமா.
ஏன்னா நேரில் சில பேர் ஆள் தெரியாமல் சில நேரத்தில் கமாண்ட் அடிச்சிடுவாங்க.
ம்.
அதை நம்ம சொல்லிடணும்ல. இப்போ நாலாம் இடம் இவனுக்கு கும்பலக்கணத்துக்கு நாலாம் இடம் ரிஷபம். அது வந்து ஒரு பொன் விளையும் பூமி, அது விளையும் இடம், அது ஸ்திர ராசி. அந்த வீட்டு அதிபதி யாருன்னா சுக்கிரன். இப்போ நாலாம் இடம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமாக மாறும். இப்போ நாலாம் இடத்துல வந்து தாயார் இருக்கிறாங்க, கல்வி இருக்குது, வண்டி வாகனம், சொத்து சுகம், சுகபோகங்கள் எல்லாமே அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் கும்பலக்கணத்துக்காரன் இப்போ ஒன்றும் கிடையாது, இவன் ஒரு வாடகை வீட்டில் போய் குடியிருக்கான் வைங்களேன், கும்பலக்கணத்துக்காரன். அவன்கிட்ட நீங்கள் கேட்டு, ஏப்பா ராமச்சந்திரா இந்த வீட்டில் எத்தனை வருஷமாக இருக்க? நான் ஒரு 25 வருஷமாக இருக்கேங்கம்மா. ஒரே வீட்டில் ஸ்திரமாக இருக்கிறது இவன் தான்.
ம்.
ஆனால் அதே கும்பலக்கணத்துக்காரன் ஒரு வீடு கட்டுறான்னு வைங்களேன், அந்த வீட்டை குரோட்டன்ஸோட பார்க்குறதுக்கு அழகாக கொண்டு போகிறவன் இவன் தான்.
ம்.
கும்பலக்கணத்துக்கான வீட்டுக்குள்ளே பாருங்கள், சமையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க அம்மா சமைக்கிறதுல அவ்வளோ டேஸ்ட்டாக சமைப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளே விருந்தோம்பல் நல்லாயிருக்கும், உறவுகள் நிறைய வரும். அவங்க வீட்டில் எப்பயுமே இந்த பசியார போனால் வீட்டில் வந்து நல்லா சாப்பிட்டு இருந்தேன்னு சொல்லுவோம்ல, இவங்க வீட்டுக்கு தான் போகணும். நல்லா எப்பயுமே வந்து போனால் வயிறு நிறைய சாப்பிட்டு வரலாம், பஞ்சமே வராது. இப்போ இந்த இடம் சுகஸ்தானம், ஸ்திர ராசி. சரி, இவனுக்கு வண்டி வாகன வசதிகளுக்கெல்லாம் ஒரு குறையும் வராது, வண்டியெல்லாம் வாங்கிக்கலாம். சொகுசு வாகனங்கள் விதவிதமாக இவனுக்கு கிடைக்கும். இயற்கையினுடைய பேரருள் இவனுக்கு நிறைய இருக்குது. அப்போ இந்த இடம் காலபுருஷனுக்கு 2ஆம் இடமா, இது 4ஆம் இடம், இவனுக்கு 4ஆம் இடம். இப்போ சில பேர் என்ன செய்வாங்க, ஒரு 35 வயசு, 40 வயசு, 46 வயசு அப்படி வரும்போது, சாமி எனக்கு ஒரு தொழிலும் சரியாக வரல, நான் என்ன தான் பண்ணலாம் அப்படிம்பாங்க. இங்கே வாங்க, ரியல் எஸ்டேட்டுக்குள்ளே போங்க. யாராவது ரியல் எஸ்டேட் போட்டாங்கன்னா முதல் அதுக்கு கமிஷனாக நீங்கள் வந்து விற்று கொடுங்க, உங்களுக்கு காசு வரும். பின்னாடி நீங்களே ரியல் எஸ்டேட் பண்ணிக்கலாம், பின்னாடி ப்ரொமோட்டர்ஸாகவும் நீங்கள் மாறலாம். ரியல் எஸ்டேட்டுக்குள்ளே சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறது யாருன்னா கும்பலக்கணத்துக்கு.
ம்.
இது அவங்களுக்கு கொடுத்து வச்ச ஒரு இது. சரி, கும்பலக்கணத்துக்கு இருக்கவன் ஒருத்தன் ப்ரொமோட்டரில் இருக்கான். ஏன்னா இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவன் வந்து நான் என்ன எஜுகேஷன் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டான்னா, நான் மொதல் ஃபஸ்ட்டு சொல்கிறது சிவில் தான். செகண்ட், அந்த பஞ்சமாதிபதி புதன், இங்கே சந்திரன் வந்து உச்சம், அதனால் ஆர்கிடெக்ட் எடு, உனக்கு நல்லாயிருக்கும். தேர்டு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஃபோர்த்து தான் நான் மெக்கானிக்குள்ளேயே கொடுப்பேன். இந்த நாளை தவிர நான் எனக்கு எதுவுமே கேன்வாஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
இப்போ நம்ம கேட்கலாம், அப்போ கும்பலக்கணத்தில் பிறந்தேன் டாக்டராக வரக்கூடாதா? வரலாம். அது நிலைகளை பொறுத்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இவனுக்கு உயர்கல்வியில் என்ன படிக்கலாம்னா வாழ்நாள் பூரா வருமானம் வர்றதுக்கு உண்டான வழியத்தை நம்ம காட்டணும். அப்போ சிவில் இன்ஜினியரிங் போகிறாங்க பாருங்களேன். சார், ஒரு அழகான வீட்டை கட்டி அழகு பார்க்குற வீட்டில், ஒரு கட்டின வீட்டை பார்த்து அழகு பார்க்குறான கும்பலக்கணத்துக்காரன் தான்.
ம்.
அப்படியே இறைச்சிருவான் இன்டீரியரில் பார்க்குறதுக்கு. அப்படி இதை இன்னும் ஒரு விதத்தில் சொல்லப்போனால், இந்த கும்பலக்கணத்துக்காரன் வந்து கட்டி விற்கக்கூடிய வீட்டை வாங்கி குடியிருக்கான் பாருங்கள், அவன் யோகசாலி. அந்த வீட்டுக்குள்ளே தரித்திரமே வராது சார், அடித்து சொல்லலாம்.
ம். ம்.
எப்படி இருக்கு பாருங்க. இதில் நிறைய பேர் இருக்கான். இப்போ நானே தனுசு லக்கணத்துக்காரன், நான் வந்து ப்ரொமோட்டர்னு சொல்கிறேன், நானும் கட்டுறேன். என் வீட்டை வாங்கணும் எப்படி இருப்பான்னு எனக்கு தான் தெரியும்.
ம்.
ஒரு வருஷத்தில் நான் ஓடி போயிடுவேன். ஆனால் கும்பலக்கணத்துக்காரன் கட்டுறான், ஒரு மிதுன லக்கணத்துக்காரன் கட்டுறான், சூப்பராக இருக்கும்.
ம்.
அப்போ இது அவங்களுக்கு உரியது. அப்போ தாயினுடைய அன்பு அங்கே நல்லாயிருக்கும், உறவினருடைய அன்பு, உறவினருக்கு ஒன்று நான் உதவி செய்கிறேன் யாருன்னா இவன் தான். ஏன்னா அப்போ இவனுக்குள்ள ஒரு இரக்கமும் அன்பும், இவனை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றம் சூழத்தை இவன் பாதுகாப்பான். ஒரு பாதுகாவலன் அப்படின்னு சொல்லலாம். பெரிய படிப்பாளின்லாம் இல்லை, ஆனால் பண்பானவன், நல்ல மனுஷன், இதெல்லாம் ரைட்டு. இவனுக்கு சுகபோகத்தை கொடுக்குறதுல சுக்கராச்சாரியார் நல்லாவே கொடுப்பார். சரியா? இதில் ஒரு விஷயம் இருக்குது சார். இது வந்து ஒரு சூட்சமான விஷயந்தான். பெத்த தாய் இங்கே தான் இருக்கா. கும்பலகணத்தை பெத்த தாய் இருக்கா இல்லையா, அம்மா. அவள் இந்த 4ஆம் இடம் ரிஷபத்தில் தான் இருக்கா. அவள் ஒரு கருணை தெய்வம், நான் இல்லைங்களே. இந்த தாய் இருக்கா. இதில் என்ன ஒரு விஷயம்னா, காலபுருஷனுக்கு 4ஆம் இடமாகிய கடகத்துக்கு இது 11ஆம் இடமாக வரும் சார். அப்போ இந்த இடத்துல பெரியம்மான ஒரு ஜீவன் இங்கே உள்ள வருது சார்.
ம்.
அப்போ இந்த கும்பலங்கணத்தில் பிறந்தவன் பெரியம்மாவுடைய அன்பையும் பெற்றான் என்றால் இவனுக்கு சகல சௌபாக்கியங்களே கிடைக்கும்.
ம்.
இது சூட்சமாக இருக்குது சார். ரொம்ப அற்புதம் சார் இந்த இடம் இவனுக்கு. இதை ஒன்றை பிடிச்ச என் வாழ்க்கையே பார்த்துட்டு போயிடலாம், மற்ற வீடெல்லாம் தேவையே கிடையாது இவனுக்கு. சரி, 5ஆம் இடம் இவனுக்கு 5ஆம் இடம் மிதுனம், அது காலபுருஷனுக்கு 3ஆம் இடம். இப்போ 3ஆம் இடமும் 5ஆம் இடமும் இணைந்தால் அவன் வந்து நிபுணன்னு அர்த்தம். மிகச்சிறந்த அறிவாளி, பகுத்தறிவுவாதி. ஒரு விஷயத்தை பிரித்து பார்க்குறதுல மண்ணைங்க பிரித்து பார்ப்பாங்க, நல்லா பிரித்து பார்த்து இன்னும் நோட்டு எடுத்துருவாங்க. அப்போ காற்றில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு செய்தி வருதுன்னு வைங்களேன், அந்த செய்தியை சரியாக தப்பான்னு முடிவு எடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்த உடனே ஒரு அளவுகோல், இவன் போய் ஸ்கேலை வச்செல்லாம் அளக்க மாட்டான், இவன் அறிவிலே ஒரு அளவு போடுவேன், அந்த அளவு மீறாது. இவன் வந்து ஒரு புது விஷயத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுறான். இப்போ 5ஆம் இடம் என்பது ஆழ்ந்தறிவு, 3ஆம் இடம் அறிவு. அப்போ ஏன் இவன் வந்து ஒரு சயின்டிஸ்டாக வரக்கூடாதா? அது ஒரு காற்றாசி, இரட்டைப்படை ராசி, அது ஒரு வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய வானியல் ஆய்வு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நம்ம சொல்கிறோம்ல இயற்கை சீற்றத்தை பற்றி சொல்லக்கூடிய இந்த அறிவெல்லாம் இவனுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் கிராமத்தில் போய் சாதாரண வரும் சார், வெயில் அடிக்கும், நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கும், உரைச்சிக்கிட்டு இருக்கும். திண்ணையில் இருக்க பெருசு, டேய் சாயங்காலம் மழை வந்துடும்டா அப்படின்னு. யோ வெயில் அடிக்குது பெய்யும்டா போடா, கரெக்டாக சாயங்காலம் மழை பெய்யும்.
ம்.
இந்த இயற்கை விஞ்ஞானி, இயற்கை அறிவாளி இந்த கும்பலக்கணம் தான் சார். அப்படியே ஜட்ஜ் பண்ணுவான் சார் ஒரு விஷயத்தை. இவனை மாதிரி ஒரு யோசனைக்காரன் எவனுமே கிடையாது. நல்ல அற்புதமான யோசனை. ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம தூக்கணும். எப்படின்னா, இவனுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. கும்பலக்கணத்துக்கு 2 குழந்தைகள் அப்படின்னு ஒன்று, இது ரெட்டப்பட ராசி, 2 குழந்தைகள் உண்டு. பட் இதில் என்ன வேடிக்கைன்னா, இது காலபுருஷனுடைய சகோதர ஸ்தானம். யார்? மிதுனம். அது இவனுக்கு புத்தர் ஸ்தானமாக விழுகுதா? அப்போ தன் உடன் பிறந்த சகோதரர்களுடைய குழந்தையை கொஞ்சுவதற்கு இவனுக்கு அதிகாரம் உண்டு. தன் உடன் பிறந்த சகோதரருடைய குழந்தைகளை இவன் கொஞ்சுவதனால் இவன் குழந்தைகள் நன்னிலை அடைவர்.
ம்.
எப்படி பாருங்க,
ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தாங்கிற மாதிரி உறவுக்கார பிள்ளையை ஊட்டி வளர்க்குறப்ப, உறவுக்கார பிள்ளையை அவங்க வளர்க்குறப்ப தன் பிள்ளை தானாக வளர்ந்துருது.
தமிழ் தானா வளர்ந்த கதை தான் சார் இது. எஸ் சார், இவனே என்ன செய்வான்றீங்க?
ஆ.
தான் குழந்தை மேலே காட்டக்கூடிய அன்பை விட தான் கூட பிறந்தவனுடைய குழந்தைகளுக்கு தான் சார் அன்பு செலுத்துவான்.
ம்.
அன்பு செலுத்துவான். இவன் கேரக்டர் அப்படி, தன் உடன் பிறந்தவருடைய குழந்தைகளை விட்டு கொடுக்கவே மாட்டான். அப்படி ஒரு அன்பு பாசம் இவன்கிட்ட இருக்கும். ஏன்னா அதுதான் இவனுக்கு பின்னாடி ஒரு ஏமாற்றமும் இருக்கும். ஆனால் இது இவனுடைய செயல். இதை நம்ம வந்து இதை குறைக்கவோ மறுக்கவோ தடுக்கவோ முடியவே முடியாது. அப்போ நல்ல இயல்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க. ரைட். ஐந்தாம் இடத்துல வந்து இது காற்றாசி இல்லை, இதுக்குள்ளே தான் இசை இருக்குது. இப்போ இவன் என்ன செய்வான்?